இது ஒரு கொடூரமான பாம்பு. நம்மளை கொட்டிருச்சுன்னா நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளை கொண்டு போய் அடக்கம் பண்ணுறத மரத்து மேலே உச்சியில் போய் பார்க்கும். கொடிய விஷமுள்ள பாம்பு. இந்த பாம்பு கொட்டுச்சுன்னா கண்டிப்பாக உயிர் போயிடும் அப்படின்னு நம்புறாங்க. பட் இப்போ நீங்கள் என்னோட வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் தான் இந்த பாம்பு பிடிச்சிட்டு இருக்கேன். பேர் தாங்க கொம்பேரி முக்கன். சுத்தமாக விஷமே இல்லாத பாம்புங்க. ரொம்ப சாதுவான பாம்பு. எல்லாரும் இதை அடிக்க வேண்டாம். ஏன்னா விவசாயத்துக்கு ரொம்ப உற்ற நண்பன். ஏன்னா விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா பூச்சி புழுவு இதெல்லாம் வந்து நல்லா
ம். கடிக்குது, கடிக்குதா?
கடிக்குது.
ஆ.
ஒன்றும் இல்லை, வலியெல்லாம் இல்லை.
கடிக்குது.
ம்.
கடிக்குது, வலி இல்லை.
கடிக்குது, கடிக்குதா?
கடிக்குது, ஒன்றும் இல்லை, வலியெல்லாம் இல்லை.
ஆ.
கடிக்குது.
இது
தெரியுதா?
வலி.
இவ்வளவுதான். காட்டுங்க, இது காட்டுங்க.
இது உண்மையாலுமே ரொம்ப டேஞ்சர் தான்.
நான் கொண்டு வந்து பார்க்கறேன்.
வலி இல்லை.
கொண்டு போய் பார்க்கட்டுமா?
வலி பிரச்சனை இல்லை.
காட்டுங்க, இது காமிங்க.
இது உண்மையாலுமே ரொம்ப டேஞ்சர் தான்.
நான் கொண்டு வந்து பார்க்கறேன்.
வலி இல்லை.
கொண்டு போய் பார்க்கட்டுமா?
வலி பிரச்சனை இல்லை.
கொண்டு வந்து பார்க்கட்டுமா?
தொடு, வேணாம் வேணாம், நீ வாங்க வேணாம்.
ஏன்பா?
இந்த பாம்பு விஷமே இல்லாத பாம்புங்க. ரொம்ப சாதுவான பாம்பு, ரொம்ப பயந்த சுபாவம். இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியங்க. வேண்டாத பூச்சி புழுவெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றோம். அதே மாதிரி நம்மளை பார்த்ததுன்னா ரொம்ப பயந்துருக்கும், வேகமாக ஓடும், மரம் விட்டு மரம் தாண்டுங்க. மரத்தில் தான் முக்கால்வாசி வாழுங்க அது. மரத்தில் இருக்க பறவைகள், உரக்கான், பல்லி, இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்களை பிடிச்சி சாப்பிட்டுக்கும். அதே மாதிரி ரொம்ப வேகம் ஜாஸ்தி. பகலில் ரொம்ப அதிகமாக சுற்றும், ராத்திரி தூங்க போயிடும்னு நினைக்கிறேன். வள்ளுவர் அழகா அழகா ஒரு குறள் சொல்றாருங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் வகுத்ததுள் எல்லாம் தலைங்கிறார். நம்மளை சுற்றி இருக்க உயிரினங்கள் எல்லாமே நம்ம கூட வாழணும். நம்மளும் வாழணும், அந்த உயிரினங்களும் வாழணும். எப்படி நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ பாதுகாப்பு பண்ணிக்கிறோமோ அது மாதிரி அந்த உயிரினங்களும் வாழட்டும். அதே டைம் நம்மளும் பாதுகாப்பு பண்ணிக்கிறது நல்லதுங்க.